எந்த விதமான ரசலிங் செய்திகளையும் மிஸ் பண்ணாமல் இருக்க ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. கோடி ரோட்ஸை பற்றி ஜே ஊசோ பேசுகிறாரு. கோடி, நீ வந்து ரசல்மேனியாவில் ஜான் கிட்ட உன் டைட்டில் தோத்துட்ட, மீண்டும் நீ டைட்டில் வின் பண்ணணும், மீண்டும் உன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்தணும், நீ மிந்தி எந்த பொசிஷனில் இருந்தியோ அதே பொசிஷனில் போகணும் அப்படிங்கிறது போராடுறதுக்கு ஒரு நண்பனாக எனக்கு புரியுது. ஆக்சுவலி கோடி, எனக்கும் வந்து உன்னை ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நீ ரசல்மேனியாவில் அவ்வளோ கஷ்டப்பட்டு ரோமன் ரெயின்ஸ்ட இருந்து டைட்டில் பிடுங்கினேன். அந்த டைட்டில் கிட்டத்தட்ட நீ ஒரு வருஷம் வச்சுருந்த. ஜான்சனாவுடைய சதி வேலையின் மூலியமாக இப்போ ஜான்சனா கிட்ட டைட்டில் இருக்குது. நீ மணி இன் த பேங்குக்கு முன்னாடி கூட சொல்லியிருந்த, அந்த டைட்டிலுக்காக நான் எந்த எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கும் போவேன் அப்படின்னு. ஸோ இப்போ நானும் அதே சுச்சுவேஷனில் தான் இருக்கேன். ரசல்மேனியாவில் நீ இழந்த நேரத்தில் நான் சாம்பியன் ஆனேன். பட் ஆனால் இப்போ என்னுடைய டைட்டில் வந்து அகெயின் குந்தர் கிட்ட இருக்குது. இப்போ நான் குந்தர் கிட்ட போகணுன்னா எனக்கு வேறு வழியே இல்லை. ஏன்னா ஆல்ரெடி நான் அவங்ககிட்ட பல முறை தோற்று போயிருக்கிறேன். ராயல் ரொம்ப வெற்றி பெற்றதுனால தான் அவங்க கூட ரசல்மேனியாவில் மோதுற எனக்கான வாய்ப்பு கிடச்சிது. அதில் நான் கஷ்டப்பட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டு வின் பண்ணேன் அப்படிங்கிறது உனக்கு தெரியும்ல கோடி. இப்போது மீண்டும் எனக்கு ஒரு சான்ஸ். இந்த king and queen of the ரிங்கில் டோர்னமெண்ட்டில் நான் கிங்குக்கான டோர்னமெண்ட்டாக இருக்க போகிறேன். நான் கிங்காக மாற போகிறேன். இந்த ராஜா அப்படிங்கிற பட்டம் ஒரு கௌரவத்துக்காகவோ என் ஃபேமிலிக்காகவோ அல்லது வேறு எந்த ஒரு லெட்டருக்காகவும் இல்லை. நான் வந்து கிங்காக ஆக போகிறது எனக்காக. என்னுடைய வேர்ல்டு ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை மீண்டும் கொண்டு வரணும். என் பையன் முன்னாடி நான் தோற்று போனோம்ல, என் பையன் முன்னாடி மறுபடியும் ஜெயிச்சு போகணும். எப்போவுமே நீ என்னுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டு தான். நீயும் நானும் சேர்ந்து டாக் டீம் சாம்பியனாக இருந்திருக்கிறோம், அன்டிஸ்பியூட்டட் சாம்பியனாக இருந்திருக்கிறோம். பட் ஆனால் இது ஒரு வேற ஒரு பாதை. கண்டிப்பாக நமக்கு தெரியும் ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிங்கிறது இதில் இன்னொரு பகுதி தான் அப்படிங்கிறது. கண்டிப்பாக நான் நெக்ஸ்ட் வீக் நடக்க போகிற மண்டே நைட்டால் உன் கூட மோத போகிறேன். அதில் நல்லதோ கெட்டதோ அல்லது நீயும் நானும் பிரிஞ்சு போகிறோமோ இல்லையோ அது எனக்கு தெரில. பட் ஆனால் கண்டிப்பாக நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், நான் உன்னை வீழ்த்தினாலும் நீ என்னை வீழ்த்தினாலும் கண்டிப்பாக நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருப்போம். இப்போ இருக்கிறது போல் எப்போவுமே நட்பாக இருப்போம். அண்ட் மண்டே நைட்டால் நான் உனக்கு ஒரு கங்க்ராச்சுலேஷன் சொல்கிறேன், அண்ட் நீயும் எனக்கு ஒரு கங்க்ராச்சுலேஷன் சொல்லி சொல்லிக்க. பட் ஆனால் எக்காரணத்தை கொண்டு நான் தோக்க மாட்டேன் கோடி, நான் இந்த வாரம் உன்னை வீழ்த்துவேன் அப்படிங்கிற மாதிரி ஜே ஊசோ சொல்கிறாரு. ஸோ இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த கோடி ரோட்ஸ் பார்த்தீங்கன்னா சரி பேசுகிறான் அப்படின்னு சொல்லிட்டு கை கொடுத்து என்கரேஜ் தான் பண்ணுறாரு. இப்போ இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த சாமி ஜெயின் வாராரு. ஆக்சுவலி சாமி ஜெயின் பேசுனது ரொம்பவே எனக்கு எமோஷ்னலாக இருந்தது. ஸோ நான் சொல்கிறேன். ஸோ சாமி ஜெயின் வந்ததுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸை பற்றி எல்லாருமே we want சாமின்னு சொல்கிறாங்க. அப்போ சாமி ஜெயின் சொல்கிறாரு, இது ஒரு சவுதி அரேபியா சீசன், இந்த சீசனில் வந்து நான் வந்து கிங்குக்கான டோர்னமெண்ட் இருக்கிறேன் அப்படிங்கிறத நினைக்கும் போது சந்தோஷமாக இருக்குது. இங்கே இருக்கிறவங்க எல்லாருக்குமே தெரியும், இப்போ இருக்கிற நாலு பேரில் நான் ஒரு அண்டர் ரேட்டட். நான் உங்களை வீழ்த்தி குந்தர்கிட்ட போகிறது அப்படிங்கிறது சாத்தியமான விஷயமானு கேட்டால் இல்லைன்னு சொல்லுவாங்க.
ஆக்சுவலி நான் இது வரைக்கும் டைட்டில் அப்படிங்கிறது ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பாக பல முறை மோதியும் நான் இது வரைக்கும் அந்த வேர்ல்டு டைட்டில் என்னுடைய மார்பில் சுமந்ததில்லை. பட் ஆனால் இந்த தடவை சுமப்பேன் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஜே, நீ உன்னுடைய ஸ்டோரியை நீ என்கிட்ட சொன்ன, எப்படி ஹெவி வெயிட் சாம்பியன் ஆகணும், டாக் டீமராக இருந்து செத்தது போதும், ஹெவி வெயிட் சாம்பியன் ஆகி என் குடும்பத்தை கௌரவப்படுத்தணும்னு. நீ கிட்டத்தட்ட பதினோரு வருஷமாக டாக் டீமில் இருந்த, டாக் டீம் சாம்பியன்ஷிப்பை பன்னெண்டு தடவை வின் பண்ண. ஸோ அதுக்கப்புறமா உனக்கு இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப் வாய்ப்பு கிடச்சிது. அதுக்கப்புறமா நீ வந்து வேர்ல்டு ஹெவி வெயிட் சாம்பியன் ஆன. உன் ஸ்டோரியை வந்து நீ இப்போ நீ சொல்கிற உன் பையன் முன்னாடி தோற்று போயிட்ட அப்படின்னு, என் பையன் முன்னாடி நான் சாம்பியன் ஆகலை. உன் ஸ்டோரியை நீ ஃபினிஷ் பண்ணிட்ட ஜே, ஏன்னா நீ வந்து சாம்பியன் ஆயிட்ட. உன் ரசிகர்கள் முன்னாடி நீ வந்து சாம்பியனாக இருந்துட்ட. நீ ஃபேன்ஸ் மத்தியில் உன்னுடைய ஸ்டோரியை ஃபினிஷ் பண்ணிட்ட. இப்போ மீண்டும் வந்து இந்த சாம்பியன்ஷிப் வாய்ப்பு வேணும் அப்படின்னு கேட்குறது இது நண்பனை நான் சொல்லக்கூடாது. பட் ஆனால் இது ஒரு பொறாமை தான். கண்டிப்பாக நான் இந்த தடவை இந்த வாய்ப்பை விட்டு கொடுக்க மாட்டேன். என் ஃபேமிலிக்காக, என் குடும்பத்துக்காக கண்டிப்பாக இந்த வாய்ப்பை நான் பயன்படுத்திக்கிட்டு கண்டிப்பாக சவுதி அரேபியாவில் கிங்காக மாதிரி நான் குந்தர் கூட சம்மர் ஸ்லாமில் மோதி, அல்லது ஹெவி வெயிட் சாம்பியன் இருக்கிற அந்த டைமில் ஹெவி வெயிட் சாம்பியன் இருக்கவங்க கூட மோதி கண்டிப்பாக வேர்ல்டு சாம்பியன் ஆவேன். கோடி உன்கிட்ட நான் சொல்கிறேன், ஜே ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப் பக்கம் மோதுறானா நீ அன்டிஸ்பியூட்டட் டைட்டில் பக்கம் மோதுற, எனக்கு நல்லாவே தெரியும். நீ அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியன் ஆகும்போது உன்னை முதுகில் சுமந்ததில் நானும் ஒருத்தன் சந்தோஷப்பட்டேன். ஏன்னா நீ அவ்வளோ கஷ்டப்பட்ட உன் ஸ்டோரியை ஃபினிஷ் பண்ணணும், த ஃபினிஷ் the story அப்படின்னு. ஸோ அந்த ஸ்டோரிக்காக நானும் பயங்கரமான பாடெல்லாம் பட்டேன். ஆனால் என் ஸ்டோரியை நான் இது வரைக்கும் முடிக்க முடியலை. உன் ஸ்டோரியை ஃபினிஷ் பண்ணி நீ ஒரு வருஷம் அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியனாக இருந்து இப்போ போதாது அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் சாம்பியன்ஷிப்பாக மோதணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிற்கிற. அதே தான் நானும் சொல்கிறேன். பல வருடமாக நான் வந்து ஹெவி வெயிட் சாம்பியன் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு போராடி இது வரைக்கும் நான் இருபத்தி ரெண்டு தடவை சாம்பியன்ஷிப் ஆகும் போது இருக்கிறேன். ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்புக்காக நான் இது வரைக்கும் ஒருக்கா கூட வின் பண்ணதில்லை கோடி. இது என் ஃபேமிலிக்காக, இது உங்கள் ரெண்டு பேருடைய ஸ்டோரி ஃபினிஷ் ஃபினிஷ் ஆயிடுச்சு. இதுக்கப்புறமா அதை பற்றி பேச வேண்டியதில்லை. ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் ரெண்டு பேரில் ஒருத்தர் வந்து சேலஞ்சர் ஆவீங்க. நான் Randy Orton கூட மோத போகிறேன், அதில் வீழ்த்து வேணாம் அப்படின்னு தெரில. பட் ஆனால் என்னால் முடிஞ்ச அளவுக்கு போராடுவேன். கோடி அண்ட் ஜே, நீங்கள் ரெண்டு பேரும் எவ்வளோ கஷ்டப்பட்டு உங்களுடைய ஸ்டோரியை ஃபினிஷ் பண்ணீங்களோ அதே மாதிரி இன்றைக்கி நான் வந்து என் ஸ்டோரியை ஃபினிஷ் பண்ணி king and queen of the ரிங்கில் நான் கிங்காக மாறி அதுக்கப்புறமா நான் வந்து ஹெவி வெயிட் சாம்பியன் ஆவேன் சம்மர் ஸ்லாமில். அதை என் குடும்பம், என் பசங்க, என் ஒய்ஃப் முன்னாடி அந்த வெற்றியை உங்கள் ரெண்டு பேர் மாதிரி நான் செலப்ரேட் பண்ணுவேன். அந்த ஆசை எனக்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஆனால் இதே நேரத்தில் கேட்டுட்டு இருந்த ஒய்ஃபு Randy Orton அந்த இடத்துக்கு வராரு. ஓ ஓ ஓ ஓ ஓ நீங்கள் எல்லாருமே பேசுனதை கேட்டேன், நல்லா பேசுனீங்க. வரும்போதே தலைவன் பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த க்ரௌனை பார்த்துட்டே தான் வராரு, கிங்குக்கான க்ரௌனை. கோடி, நீ வந்து ஜான்சனாவை எதிர்த்து சாம்பியன் ஆகணும் அப்படின்னு சொல்கிற. உன்ட்ட ஒரு விஷயம் சொல்லட்டா, உன் ஸ்டோரியை விட என் ஸ்டோரி பெருசு. ஏன்னா நான் வந்து ஃபிஃப்டீன் டைம் சாம்பியன் ஆகணும், அதுக்கு ஜான்சனாவை வீழ்த்தணும், அதுக்கு நான் கிங்காக மாறணும். கோடி, இந்த தடவை உன் ஸ்டோரி ஃபினிஷ் ஆகாது. நீ என் பெஸ்ட் ஃப்ரெண்ட், லெகசி மெம்பர். ஆனால் இந்த தடவை நான் உன்ட்ட ஒன்று சொல்கிறேன், என் லெகசி மூணே மூணு லெட்டர் தான், ஆர் கே ஓ. நீ ஒரு வேளை மண்டே நைட்ரால செலக்ட் ஆகி என் கூட மோததுக்காக king and queen of the ரிங்கில் வந்தேன்னா, அந்த கிங்குக்கான போட்டிக்காக என்னுடைய அந்த seventeen time heavy weight champion அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான ஜான்சினா, அவனை வீழ்த்தி நான் ஃபிஃப்டீன் டைம் சாம்பியன் ஆகிறதுக்காக உன் கூட சண்டை போட்டு நான் கொடூரமான ஆர்கேஓ கூட உனக்கு போடுவேன். கண்டிப்பாக அது வந்து உனக்கு வலிக்க கூட செய்யலாம். ஸோ உன்னுடைய ஸ்டோரி ஃபினிஷ் ஆகிட்டு இதுக்கப்புறமா என் ஸ்டோரி. அண்ட் ஜே ஊசோ, நீ கங்க்ராச்சுலேஷன், நீ ரசல் மேனியால் குந்தரை வீழ்த்தி சாம்பியன் ஆன. நான் வந்துட்டு அதுக்கப்புறமா வாழ்த்து எதுவுமே சொல்லலை. பட் ஆனால் இப்போ உங்ககிட்ட டைட்டில் இல்லை, நீ மீண்டும் டைட்டில் கூட மோதணும் அப்படின்னு நிற்கிற. நீ ஒரு விஷயம் சொல்லுவியே, four letter one word it. ஆனால் நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், என்கிட்டலாம் மூணே மூணு லெட்டர் தான், ஒரே ஒரு அடி தான், ஆர்கேஓ போட்டால் செத்த. நான் பாரு ஜே, உன் ஸ்டோரி நீ வந்து சொன்ன மாதிரி ஃபினிஷ் ஆகிட்டு இதுக்கப்புறமா என் கூட வரணும்னு நினைக்காத, அது மரணத்தின் விளிம்பில் நிற்கிற மாதிரி. ஸோ பேசாமல் தோத்துட்டு உன் பாட்டுக்கு ஒதுங்கி நின்றுக்க. ஒருவேளை ஜெயிச்சுட்டு என்கிட்ட வந்தாலும் நீ என்கிட்ட தோக்க போகிற, நான் வந்து ஃபிஃப்டீன் டைம் சாம்பியனாக சம்மர் ஸ்லாமில் ஆக போகிறேன். அண்ட் சாமி சாமி நீ பேசுனதை கேட்டு நான் ரொம்ப எமோஷ்னல் ஆகிட்டேன்டா. இவங்க ரெண்டு பேரும் அவங்க ஸ்டோரியை ஃபினிஷ் பண்ணி இப்போ வந்து சாம்பியனாக, முன்னாள் சாம்பியனாக இருக்கிறாங்க. நான் ஃபிஃப்டீன் டைம் சாம்பியன் ஆகிறதுக்காக போராடிட்டு இருக்கிறேன். பட் ஆனால் கண்டிப்பாக நான் இந்த இடத்துல சாமி ஜைன் உன்னை அப்ரோச் பண்ணுறேன். அதுக்கு காரணம் நீ ஃப்யூச்சர் வேர்ல்ட் சாம்பியன். சாமி, நான் இப்போ சொன்னது வந்து ஃப்யூச்சர் வேர்ல்ட் சாம்பியன் தான். நீ கண்டிப்பாக ஒரு காலத்தில் கண்டிப்பாக நீ வந்து ஹெவி வெயிட் சாம்பியனாக ரசிகர்கள் மத்தியிலேருந்து வந்து ஒரு செலிப்ரேட் மூமெண்ட் பண்ணுவ, நீ ஒரு மூமெண்ட் பண்ணுவ. பட் ஆனால் அதுக்கான நேரம் இது இல்லை, ஃப்யூச்சர் இது இல்லை சாமி, இது என்னுடைய டைம். நான் இந்த டைம் நான் தான் சாம்பியனாக இருக்க போகிறேன், நீ சாம்பியனாக போக போகிறது கிடையாது. ஸோ என்னை மன்னிச்சிரு, இன்றைக்கி நான் உன் கூட சண்டை போட போகிறேன். ஒன்ட்டே நான் ஒரு விஷயம் சொல்லணும், let's go அப்படின்னு சொல்லி அதே மாதிரி என்கிட்ட ஆர்கேஓ அப்படிங்கிற பதில் மட்டும்தான் இருக்குது. சாமி, நீ கண்டிப்பாக ஃப்யூச்சரில் ஹெவி வெயிட் சாம்பியன் ஆவ, ஆனால் ஃப்யூச்சர் இது இல்லை, என்னை மன்னிச்சிரு அப்படிங்கிற மாதிரி Randy Orton பேசியிருக்காரு.